நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது திருச்சி சென்னை பைபாஸில் உள்ள வேப்பூர் ஏரியாவில் உள்ள காஃபி ஷாப் செட்டு. நாலாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம அமைச்சு தந்திருக்கோம் இந்த செட்டு. நல்லா ஹை ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். முன்னாடி கெனாபி போட்டு தந்திருக்கோம், மழை பெஞ்சா சாரல் அடிக்காமல் இருக்கிறதுக்கு, உட்காந்துருக்கிறவங்களுக்கு. பின்னாடி வந்து ஏசி ரூமுக்காக தனியாக ஒத்த top tape one tape taper வந்து நம்ம செட்டு போட்டு தந்திருக்கோம். அதிலே கிச்சனும் அடங்கும். பாத்ரூமுக்காம இடம் விட்டு தந்திருக்கோம். டேங்க் மேலே பாத்ரூம் கட்டுற மாதிரி அங்கே இடம் விட்டு தந்திருக்கோம் நம்ம. பாருங்கள், நல்லா ஹை ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள், நல்லா லுக்காக இருக்குது பாருங்கள். இதுலேயே அவங்க வால் சீலிங் போட போகிறாங்க. இன்னும் கடை ஆரம்பிக்கலை. ஆரம்பித்தோன்னா நெக்ஸ்ட் வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். யூஸ் பண்ண பைப்புலாம் அப்போலோ பைப்பு, ஜேஎஸ்டபிள்யூ சீட்டு தான் பிரகதி. உங்களுக்கும் இதே மாதிரி அமைச்சு தரணுன்னா கால் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரிஜினல் ஹானஸ்ட்டாக நாங்கள் பண்ணித்தரோம். நீங்கள் மெட்டீரியல் செக் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குன்னு கஸ்டமரே சொன்னாங்க. ஹை ஃபினிஷிங் தான் நம்ம பண்ணி தந்துடுவோம். நம்ம ஃபினிஷிங் தான் முக்கியம், லுக்கு வேணும் நமக்கு. அதுக்காக நம்ம என்ன வேணால் பண்ணி தர தயாராக இருக்கோம்.